நீங்கள் GoldLoan வாங்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா? இல்லை ஆல்ரெடி GoldLoan வாங்கி வச்சிருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். RBI வந்து புதுசாக நைன் ரூல்ஸ் ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நைன் ரூல்ஸுமே இன்னும் அஃபிஷியலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணலை. பட் கூடிய சீக்கிரம் இது இம்ப்ளிமெண்ட் ஆகிடும். இந்த நைன் ரூல்ஸுமே உங்களை எப்படி அஃபெக்ட் பண்ணுங்கிறத இந்த ஃபுல் வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ரூல் பார்த்துக்கிட்டிங்கன்னா loan to value ratio capped at seventy five percentage. இப்போ உங்ககிட்ட நூறுரூவா மதிப்புள்ள கோல்டு இருந்துச்சுன்னா அதை கொண்டு போய் பேங்க்ல வச்சிங்கன்னா எண்பது ரூபா வரைக்கும் உங்களால் கடன் வாங்கிக்க முடியும். பட் இந்த ரூல் வந்ததுக்கப்புறம் உங்களால் நூ அதே நூறுரூவா மதிப்புள்ள கோல்டுக்கு எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் தான் உங்களால் பேங்க்ல கடன் வாங்கிக்க முடியும். செகண்ட் ரூல் பார்த்துட்டிங்கன்னா borrowers to provide proof of ownership. அதாவது நீங்கள் பேங்க்ல கொண்டு போய் வைக்கிற கோல்டு உங்களோட தானுங்கிறதுக்கு ஒரு ப்ரூஃப் நீங்கள் வந்து பேங்க்குக்கு சப்மிட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் அந்த கோல்டு வாங்கும்போது அந்த ரெசிப்ட் இல்லது பில் கொடுத்துருப்பாங்கல்ல, ஸோ அதை வந்து பேங்க்குக்கு சப்மிட் பண்ணணும். சப்போஸ் அது பழைய கோல்டாக இருந்துச்சுன்னா, ஆர்எல்ஸ் நீங்கள் வாங்கின ரெசிப்ட் ஆர் பில் வந்து தொலைஞ்சிருச்சுன்னா, அது உங்களை அந்த கோல்டு உங்களோட தாங்கிறதுக்கு நீங்கள் ஒரு டிக்ளரேஷன் டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும் பேங்க்குக்கு. தேர்ட் ரூல் வந்துட்டு gold loan only available against eligible form of gold. அதாவது ப்ரீவியஸாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஃபார்ம் ஆஃப் கோல்டை கொண்டு போய் பேங்க்கில் வச்சாலுமே அவங்க உங்களுக்கு GoldLoan தரணும். ஃபார் எக்ஸாம்பிள், ப்ரீவியஸாக தங்க கட்டி, gold gold bars, gold backed financial instruments like E T Fs or mutual funds, இல்லைனா எந்த or raw form of gold அப்படியே கொண்டு போய் நீங்கள் பேங்க்கில் வச்சாலுமே அவங்க உங்களுக்கு லோன் கண்டிப்பாக தரணும். பட் இந்த நியூ ரூல்ஸுக்கு அப்புறம் only three form of gold மட்டும்தான் அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க. Gold jewelleries, ornaments and gold coins sold by banks. ஆமாங்க, இந்த மூணு ஃபார்ம் ஆஃப் கோல்டுக்கு மட்டும்தான் இனி பேங்க்ல உங்களுக்கு GoldLoan தருவாங்க. அதுவுமே கோல்டு காயின்ஸ் வந்துட்டு பேங்க் வித் கோல்டு காயின்ஸ் மட்டும்தான் அக்செப்ட் பண்ணுறாங்க. சில பேங்க்ஸில் அதுவுமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்றாங்க. ஃபோர்த் ரூல் பார்த்தீங்கன்னா loans can be taken against silver as well. ஆமாங்க, இனிமேல் வந்துட்டு கோல்டு மட்டும் இல்லை, சில்வருக்கு அப்போஸாமே நீங்கள் வந்துட்டு சில்வர் லோன் எடுத்துக்கலாம். ஸோ இதே கோல்டுக்கு சொன்ன மாதிரி தான் சில ஃபார்ம் ஆஃப் சில்வர் மட்டும்தான் அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க. Silver jewelleries, silver ornaments and specified silver coins given by the bank. அதாவது பேங்க் வித் சில்வர் காயின்ஸ் மட்டும்தான் பேங்க்கில் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஃபிஃப்த் பாயிண்ட் வந்து லோன் லிமிட். அதாவது நீங்கள் எவ்வளோ மேக்ஸிமம் கோல்டு கொண்டு போய் பேங்க்கில் வைக்கலாங்கிறதுக்கு ஒரு லிமிட் வந்துட்டு இவங்க கொடுத்துருக்காங்க. அதாவது கோல்டு ஆர்னமெண்ட்ஸாக இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் ஒன் கேஜி தான் நீங்கள் பேங்க்கில் வைக்க முடியும். அதே கோல்டு காயின்ஸாக இருந்துச்சுன்னா maximum fifty grams of gold மட்டும்தான் உங்களால் போய் பேங்க்கில் வச்சு ஆப்போசிட்டாக லோன் வாங்கிக்க முடியும்.